தேர்வர்களின் நலன் கருதியும் அரசு துறை தேர்வுகளின் தேவையை கருத்தில் கொண்டும் நம்ம Group 2 Group 4 சிலபஸை வந்து TNPSC மீண்டும் ஒரு தடவை வந்து மாற்றிருக்காங்க. அது என்னென்ன மாற்றிருக்காங்க, எதெல்லாம் மாறலை, எதெல்லாம் ப்ளஸ்ஸாக இருக்குது, எதெல்லாம் மைனஸாக இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளான எக்ஸ்பிளனேஷனோட அந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். ஸோ நம்ம அகாடமி சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ வாங்க டேரெக்டாக சிலபஸ் என்ன மாறி இருக்குது மாறலைங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். முதல்ல நம்ம Group 2க்கும் Group 4க்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பொது தமிழில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ உங்கள் ஸ்க்ரீனுக்கு ரைட்டில் இருக்கிறது TNPSCயோட பழைய சிலபஸ். இந்த பழைய சிலபஸில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெறுமனாவே பிரித்தெழுதல், சேர்த்து எழுதல், எதிர்ச்சொல் எடுத்தல்கள் இந்த மாதிரி வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அதாவது அதுக்கான எந்த ஒரு எடுத்துக்காட்டும் கொடுக்காம வெறும் தலைப்புகளை மட்டும் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இதே இது புது சிலபஸில் வந்து நம்ம போட்டித் தேர்வர்களை ரொம்ப சிம்பிளாக இருக்கணும், அவங்களுக்கு எளிமையாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் எத்தனை வினாக்கள் வந்து கேட்கப்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே சப்கேட்டகரி என்னென்ன வருது அதுக்காக கீழே வந்துக்கிட்டு எக்ஸ்பிளனேஷன் முத கொண்டு கொடுத்துருந்தாங்க. நேற்று மழை பெய்யும் அப்படிங்கிறது இல்லாமல் நேற்று மழை பெய்தது, இது மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விவரத்தையும் ரொம்ப தெளிவாக வந்து தமிழில் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் சிலபஸ் பொறுத்தளவுக்கு Group 2 Group 4க்கு எந்த மாற்றமும் கிடையாது, குழப்பமே வேணாம், தெளிவாக மட்டும் படிச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம், நம்ம இப்போதைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் போட்டி ரொம்ப அதிகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய போர்ஷன் எல்லாம் கம்ப்ளீட்டடாக கவர் பண்ணி படித்தா தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அப்படி நீங்கள் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் பாடப்பகுதிகளை கம்ப்ளீட்டடாக கவர் பண்ணணும்னு நினச்சா நம்ம அகாடமியோட தமிழ் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான முழு விவரத்தை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க ஜிகேல என்ன சேஞ்சஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கலாம். ஜிகே பொறுத்த அளவுக்கு முதல்ல வெறுமனா பொது அறிவுகள், நடப்பு நிகழ்வுகள்னு வெறுமனா கொடுத்துட்டாங்க. பட் இப்போ முன்ன சொன்ன மாதிரி ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும் எத்தனை கேள்விகள் கேட்போம் அப்படிங்கிறத தெளிவாக வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நிறையா போட்டித் தேர்வுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பாடப்பகுதி வந்துக்கிட்டு வராதோ அந்த பாடப்பகுதியை வந்து விட்டுட்டு வந்துட்டு போயிடுவாங்க. சிலருக்கு வந்து அறிவியல் பிடிக்கலை அப்படின்னா அதை விட்டுட்டு போயிடுவாங்க, சிலருக்கு வந்து புவியியல் பிடிக்கலன்னா அதை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி விட்டுட்டு போகும்போது நமக்கு எத்தனை கேள்விகள் வரும் அப்படிங்கிறது ரேண்டமாக இருந்தது. இப்போ கிளியர் கட்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ புவியியல்னா நாங்கள் 5 கேள்விகள் கேட்போம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த மென்ஷன் வந்து பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வந்து நமக்கு வந்து தெரியுது. அடுத்து கேள்விகள் கேட்போம் அப்படிங்கிறத தாண்டி பழைய சிலபஸில் அலகு 2 அப்படிங்கிறத நடப்பு நிகழ்வுகளில் தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும் என்னென்ன நடப்பு நிகழ்வுகள் கேட்போம் அப்படிங்கிறத தனியாக மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் புதிய சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த கேட்டகரிக்கு கீழேயே நடப்பு நிகழ்வுகளை படிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பொது அறிவியலில் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள், அடுத்து இந்திய புவியியலில் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள், அடுத்து இந்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள், இந்த மாதிரி தனித்தனியாக வந்து கொடுத்து வச்சிருக்குது. மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நடப்பு நிகழ்வுகளை சிம்பிளாக கொடுத்தது போக வேற எந்த மாற்றமும் TNPSCயோட ஜிகே சிலபஸில் கிடையாது. நிறையா சுமைகளை குறைச்ச மாதிரி சொல்கிறாங்க. பட் எடுத்து பார்த்து படித்து பார்க்கும்போது தான் தெரியுது உள்ள எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது. அது போட்டித் தேர்வுலாகி உங்களுக்கு வந்துக்கிட்டு தெரியும்.
ஸோ குழப்பமே வேணாம். பழைய சிலபஸ் இருந்தது அப்படின்னா அதை அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுட்டு புது சிலபஸில் எந்தெந்த கேள்விகள் எந்தெந்த பகுதிகளிலிருந்து இடம்பெறும் அப்படிங்கிறத கிளியர் கட்டாக மென்ஷன் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இன்னும் 220 நாட்கள் வந்துக்கிட்டு இருக்குது நம்ம Group 4 எக்ஸாமுக்கு. ஸோ இப்போ இருந்து நீங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா 2025 உங்களுடைய ஆண்டாக வந்துக்கிட்டு இருக்கும். இது போக வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை வந்து பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.